இந்த நிகழ்ச்சியில் நிறைய நல்ல விஷயங்கள் பார்க்க முடிஞ்சது முதல்ல நம்ம இயக்குனர் ராஜவலி கிருஷ்ணா தன் தாய் தந்தையை மேடைக்கு அழைத்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினார் தெய்வத்தோட ஆசீர்வாதத்தை விட பெற்ற அப்பா அம்மா தான் சிறந்தது ஏன்னா அவங்கதான் வாழும் தெய்வம் அவங்கள அவங்கதான் மனப்பூர்வமா உண்மையான மனசோட முழு ஆசீர்வாதம் கொடுக்கணுங்க பெத்தம்மா தான் பெத்தம்மா அது காலை தொட்டு வணங்காலே வாழ்க்கையில் முன்னேறிடலாம் ராஜவே சார் வந்து ஏன்னா இது வந்து இப்ப ரொம்ப இல்லாமல் போச்சு சமூகத்துல இப்போல்லாம் பசங்களும் வந்து தன்னுடைய பிறந்த நாள் கூட அப்பா அம்மா காலெலாம் ஹாய் ஹாய் தான் அது கலாச்சாரம் ரொம்ப மோசமாயிட்டுருக்கு அது என்னென்னா பெரியவங்க காலில் விழுகிறது ஒரு அவமானம் நினைக்கிற மாதிரி இப்போ இந்த க காலகட்டம் நம்ம தாள தொட்டு குண்டாமல நம்ம தாழ்ந்து திரும்புவோம்ல யார் ஒருத்தர் பெரியவங்க காலில் குனிஞ்சு கும்புறாங்களோ அவங்க ஆளுக்கு உயர்ந்துருவான் எல்லாம் எவ்வளவு நினச்சா அப்படியே தான் இருப்போம் அதனால ஆசை ரொம்ப முக்கியம் அது எனக்கு கொஞ்சம் நெகிழ்ச்சியாக போயிடுச்சு அதை விட அவங்க அப்பா அம்மா மேலேருந்து அவங்க அம்மாலாம் கண் கலங்கிட்டாங்க அது கண் கலங்கிறது என்ன சந்தோஷத்துக்கு உச்சம் அது பெற்ற தாய் வந்து ஒரு சபையில் பையனை பார்த்துட்டு அதை உச்சம் இதை விட என்ன வேண்டியிருக்கு அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் நம்ம ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலாக இருக்கு சிவம் இப்போ படங்களுக்கு தேவையானது இப்போ பிளானிங் கண்ட்ரோல் ப்ரொடக்ஷன் கண்ட்ரோல்னா அதான் கண்ட்ரோல் பண்ணுறது தான் கண்ட்ரோலாக கண்டபடி விட்டுறது கண்ட்ரோல் இருக்குல்லையே கரெக்டாக சொன்னார் இது உண்மையிலே பெரிய சிறிய படங்கள் வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறவங்க என்னன்னா ஆரம்பத்தில் என்னன்னா ரொம்ப ஆடம்பரம் பண்ணிக்கிறாங்க ஆவிஸ் அப்படி இருக்கணும் பூஜை பூஜைலாம் பெருசாக ஆடம்பரமாக பண்ணுறாங்க இது எல்லாமே வெஸ்ட் இப்போ உள்ள சிறிய படங்களுக்கு பெருசாக ஆவிஸ் பார்க்கறது பூஜையை வந்து பெருசாக பிரமாண்டமாக போட்டால் செலவு பண்ணுறது இது எல்லாமே கிரிமினல் வெஸ்ட் எதுக்கு யூஸ் ஆடுறது ஸ்ரீய படங்கள்லாம் ஸ்ட்ரெயிட்டாக ஷூட்டிங் கிளம்பி வந்து ஷூட்டிங் போய் இந்த செலவை எங்கே பண்ணணும்னா பூஜை கொண்ட செலவுலாம் படத்துக்கு முன்னாடி ப்ரொமோஷன் பண்ணு அது யூஸ் ஆகும் இன்னைக்கு கா ரொம்ப காலம் வேகமாக இருக்கு நீங்கள் பூஜை போட்டு ஆறு மாதம் போகும்போது இந்த பூஜையை போட்டு மறந்துடும் ஆடியன்ஸ் அப்போ ரிலீஸ்க்கு முன்னாடி அந்த ப்ரொமோஷன் பண்ணும்போது போய் சேரும் ஒரு படம் வந்து போய் படம் ஒரு படம் வரப்போகுது அப்படிங்கிறது மக்களுக்கு போய் சேரும் அதை பண்ணோம்னா அது கரெக்டாக சிவம் சார் சொன்னார் இவரும் கரெக்டாக உணர்ந்துருக்காரு ரெண்டு விஷயம் இங்கே ராஜுவல் இயக்குநர் நான் பார்த்தது ஒன்று அப்பா அம்மா பாசம் இன்னொன்று ப்ரொடியூசருக்கு எந்த வகையிலும் நம்ம வீண் செலவு பண்ணிவிடக்கூடாது தான் சரியான டேரக்டர் அவன் தான் உண்மையான தான் டேரக்டர் எந்த இயக்குனர் நம்மளை நம்பி ஒரு படம் கொடுத்துருக்காரோ நம்ம நம்பி எத்தனை கோடி ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து தேவையில்லாத செலவு பண்ணாலே அது முதல் லாபம் லாபத்துக்கு பிள்ளையா சொல்லியா தான் நீங்கள் எத்தனை நாள் ஷூட்டிங் குறைக்கிறீங்களோ அந்த செலவு தான் முதல் லாபம் குடிச்சிருக்கு அப்புறம் விற்கிறது விற்க அடுத்த விஷயம் ஒரு நாற்பது நாள்னால் நீங்கள் இருபத்தி முப்பது நாள் எடுத்தீங்கன்னா நாள் செலவு இருக்குல்ல இது மிச்சம் கவர் நீங்கள் மிச்சம் மிச்சம் கொடுத்துட்டு தான் இன்றைக்கி பிடிச்சிருக்கு லாபம் அது கரெக்டாக தாமிருக்காங்க ஒரு இயக்குனர் கதை திரைக்கதை வசனத்துக்கு எந்த அளவுக்கு உழைக்கிறாரோ அதே உழைப்பு ஒரு படத்தை சுற்றி பண்ணுறதுக்கு பிளான் பண்றோம் அதே உழைக்க எது பண்ணுறோம்ல கதைக்கு திரை கதைக்கெலாம் திங்க் இந்த திங்கிங் இந்த படத்தை எந் எந்த அளவுக்கு சிக்கன் எடுக்கலாம் எந்த அளவுக்கு ஒரு பிளான் பண்ணிக்கலாம் அதே இதுக்கு ஷூட்டிங் உட்காரணும் அவன் தான் சரியான இயக்குனர் ஒரு இயக்குனர் முதல்ல தயாரிப்பாளருக்கு சரியான இயக்குனர் இருக்கணும் அதுக்கப்புறம் மக்கள் ராஜில் பொறுத்த வரைக்கும் இப்போ எக்ஸ்ட்ரீம் படம் நல்லா வந்திருக்கு அடுத்த தியேட்டருக்கு போக போது வெற்றி அடைங்கிற அடுத்த விஷயம் முதல்ல அவர் தயாரிப்பு நல்லா இருக்கும்னு நினைக்கிறார்ல அது உங்கள் போது வெற்றிங்க நிறைய பேர் பேஸ்ட்டு போயிட்டாங்க நம்மளுக்கு கடைசியாக விட்டாங்க ஆமாம் இயக்குனர் உதயகுமார் சார் அவர் வந்து ரேவதியை கதாநாயகியை வச்சு படம் பண்ணியிருக்காரு குஷ்பு கதாநாயகி வச்சு படம் பண்ணியிருக்கிறார் மீனா கதாநாயகி வச்சு படம் பண்ணியிருக்காரு நதியா இப்படி இந்த நைன்டிஸில் யாரும் உச்சத்தில் இருந்தாங்களோ அத்தனை கதாநாயகம் வச்சு அவர் படம் பண்ணியிருக்காரு ஆனால் ரேவதி மீனா நதியா இவங்களும் கூட அவர் ரசிச்சிருக்க மாட்டார நினைக்கிறேன் ரசிதா அவள் நடிச்சிருக்காரு ரஷ்யா உட்காந்தாங்க பக்கத்தில் அவர் உட்காந்தார் இப்போ எனக்கு ரக்ஷா மேடத்துக்கும் அறிவும் இல்லை பழக்கம் இல்லை நம்மளும் அப்படி பேசுறது நான் தாங்கிட்டு உட்காந்துருக்கேன் தலைவர் வந்தார் டக்கு நான் உங்கள் ரசிகர் ரசிகர்ட்டார் என்னடா என்னடா அது எப்படி போகிறாரு விட்டு போகிறாருச்சு ஓகே ஒன்றே அப்புறம் அது அவங்க சொன்னால் பரவாயில்ல அடுத்து செல்ஃபி எடுத்துக்கிறாரு என்னடா தலைவர் வேறு வேறு ரேஞ்சில் போயிட்டுருக்காரு உண்டு அதுக்கப்புறம் இங்கே மேடம் உட்காந்துட்டார் நான் வரேன் இங்கே உக்கார் இங்கே உட்காரு நீ ஏன்னா என்ன தள்ளி தெளிவுறாரு அப்படின்னு புரியல ஒரு சீட்டை பக்கம் எடுத்து தக்க வச்சுட்டு இருக்கார் அவர் ரஷா வந்தவுடனே நீ இங்கே உட்கார் இங்கே உட்காரு அடாப்பா இதுக்கு தான் என்ன என் தாய் என்ன தெளிவுட்டிலான்ட்டு அந்த அளவுக்கு இப்போ ஒரு பேர் சொன்னார் ராஜவேல் ராஜவேலு நாங்கள் ஷூட் பண்ணும்போது மாநாட்டில் பார்ப்போம் மாண்டரை பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு கண் சூப்பராக கிடையாது பவராக இருக்குது அப்படி இருக்குன்னு நான் சொன்னேன்னா பிள்ளை கேமரா வழியாக மாண்டரை பார்த்துதான் கண்ணை பவர் தெரிஞ்சிட்டியே உதயகு பார்த்திங்களா ஸ்டேட்டை பார்த்தேன் அந்த பொண்ணு கண் அப்படின்ட்டார் அதுதான் சீயர் சீனியர் தான் ஜூனியர் ஜூனியர் தான் இல்லை அந்தளவு அவர் அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏக்கிறதா பார்த்தோன்னே கணிச்சிடுவாங்க ஒரு பொண்ணுக்கு கண் எப்படி இருக்கு ஃபேஸ் ஃபேஸ் கிட்ட இருக்கு அது கம்பீரமாக இருக்கன்ட்டாங்க எல்லாமே ஒரு சீனியர் இயக்குனர் சொல்லும்போது அது சரியாக தான் இருக்கும் நம்ம அவர் வாக்குப்படி அவர் ஆசிரியர் படி இங்கே இன்னும் பெரிய லெவலுக்கு லெவலுக்கு வரணும் அப்புறம் இந்த ப படம் பாட பாடல் சிறப்பாக இருந்தது எடிட்டிங் எல்லாமே சிறப்பாக இருந்தது ட்ரெயிலர் ரொம்ப சூப்பர் இந்த படத்தோட ஓரளவு யூகிச்சது கண்டென்ட்டு ஒரு பெண்களுக்கான ஒரு விஷயந்தான் பெண்களுக்கு பெண்களுக்கு விழிப்புணர்வு உருவாக்க இருக்கலாம் பெண் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் ஒரு படம் இருக்கலாம் விதி என்ன ஒரு நல்ல விஷயத்த இந்த டீம் சொல்ல வந்திருக்கு நம்ம வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு சொல்கிறோம் இன்னைக்கு ஆணுக்கு நேராக பெண்கள் வந்துட்டாங்க எல்லா வகையிலும் இன்னைக்கு எந்த வகையிலையும் ஆண்களுக்கு பெண்கள் வந்து குறைஞ்சது இல்லை நாங்கள் ஃப்ளைட் ஓட்டுறோம் சிஎம் ஆகிட்டாங்க பிரதம மந்திரி ஆகிட்டாங்க கலெக்டர் ஆகிட்டாங்க எல்லாம் ஆகிட்டாங்க ஒத்துக்கொண்டே தான் ஏன்னா இன்றைக்கி ஆண்களோட சில விஷயத்தில் அவங்க அவங்க பெண்கள் கொஞ்சம் மேலே தான் இருக்காங்க ஆனால் ஒரே ஒரு விஷயம் இன்றைக்கி பேப்பரை பார்த்தா நியூஸை பார்த்தா இந்த பாலியல் தொல்லை பலாத்காரம் இது அதிகமாக இருக்கு மற்ற வகையில் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இருக்கும் போது அவ்வளோ அவ்வளவு உயர்ந்துட்டாங்க போது இந்த இது மட்டும் ஏன் வந்துட்டு இருக்கு என்ன காரணம் இப்போ கொஞ்சம் ஒரு பெண்களுக்கு பாதி ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு ஒன்று பல்லாத்துக்கள் பண்ணிட்டாங்க ஒரு பாலியல் பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க நம்ம என்ன சொல்றோம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை போலீஸ் சரியில்லை அரசாங்கம் சரியில்லை நீதிமன்றம் சரியில்லை என்ன புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு ஒரு பெண்ணு ஒரு பாதிப்படைந்தால் யாராவது பண்ணிட்டா அவங்களை கண்டுபிடிக்கிறது தான் போலீஸ் அவங்க தண்டனை தான் நீதிமன்றம் தன்னை ஒரு பொண் தன்னை காப்பாற்றிக்கிறது அவங்க கையில் இருக்கு போலீஸ் காப்பாற்றிக்க முடியாது போலீஸ் செக்யூரிட்டியாக வந்து கொடுக்க முடியும் அப்போ இந்த சமூகத்தில் இவ்வளோ செய்தியில் வரும்போது நம்ம போலீஸை குறை சொல்லியோ நீதிமன்றத்தை குறை சொல்லியோ அரசாங்கத்தை குறை சொல்லியோ பிரச்சனை இல்லை தவறு நடந்தால் கண்டுபிடிக்க தானே போலீஸு தண்டிக்கிறது தானே போலீஸு தண்டிச்சிட்டா பாதிக்கு போயிருமா அப்போ இந்த பெண்கள் வந்து முதல்ல நம்மளை நம்ம காப்பாற்றிக்கணும் நமக்கு நாம தான் பாதுகாப்பு இருக்கணும் அதுக்கு என்ன பண்ணணும் அதுக்கு எந்த மாதிரி நம்ம நடவடிக்கை இருக்கணும் எந்த மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணணும் பொது இடத்துல நம்ம எப்படி இருக்கணும் பொது இடத்துல எப்படி நம்ம நடந்துக்கணும் இவ்வளோ விஷயங்கள் இருக்கு இதுதாங்க இதுதான் ஒரு பெண் வந்து தன்னை கா பாதுகாத்துக்கிறதுக்கான வழிகள் நான் எப்படி தான் ட்ரெஸ் பண்ணுவேன் பார்க்கணும் கண்ணு தான் பார்க்குற தப்பாக பார்க்குறான் இதெல்லாம் தப்ப கட்டுது என்னை போய் இந்த கதையில் அது சொல்ல வராரு நினைக்கிறேன் ராஜர் என்ன ராஜர் சார் என்ன ட்ரைவர் பார்க்க எனக்கு உணர்றது அதுதான் ஏன்னா ஒரு சாங்கு எல்லாம் கொஞ்சம் தவறிச்சு தான் அடிக்கிறாங்க அந்த பொண்ணு அவிங் மட்டும்தான் கோமடியாக இருக்குது சில இடங்களில் சில இடத்துக்கு டேஸ்ட்டு கோமடியாகிடும் கோமடியாக பிடிக்கும் என்ன இருந்தாலும் அந்த அந்த ஒரு பெண்களுக்கு பெண்ணு தான் பாதுகாப்பு ஒரு விஷயம் இப்ப எக்ஸ்ட்ரீம் ஒரு நல்ல விஷயம் சொல்லுதுங்க சினிமா வந்து நம்ம இந்த உலகத்திலே இந்த நாட்டிலேயே சரி மிக உயர்ந்த ஒரு சாதனம் சினிமா தான் நிறைய நல்ல விஷயம் மக்களை சொல்லுது இன்னைக்கு வந்து ஒரு ஆன்மீகவாதி யாரும் பேசுறது இல்லை அரசியல்வாதி யாரும் பேசுறது இல்லை இந்த ஒரு பெண்ணுக்கா பாதுகாப்பா எப்படி படம் சொல்லுது எத்தனை படம் வந்து ஒரு குடிநாள எத்தனை குடும்பம் கெட்டு போகுது கொடியனாலே சமூகம் வந்து சீரழின்னு எத்தனை படம் சொல்றோம் சினிமா சொல்லுது குடும்பம் குடும்பத்தோட கூட்டு குடும்பமா இருக்கணும் பாசம் இருக்கணும் சினிமா சொல்லுது அண்ணன் தங்கச்சிமே பாசமா இருக்கணும் சினிமா சொல்லுது பையன் அம்மா எப்படி கவனிச்சிக்கிறத சினிமா சொல்லுது அப்பா பையன் எப்படி இருக்கணுங்கறத சினிமா சொல்லுது எல்லா நல்ல விஷயத்தை எல்லாமே இன்னைக்கு சொல்லிக்கிருக்குது சினிமா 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 எங்கேயா ஒரு மேடையில் அரசியல் வாங்கிக்க குடிக்க சொல்ல சொல்லிருக்காங்க சொல்லுங்க தம்பி யாரும் குடிக்காதீங்க குடிச்சா அவங்க குடும்பம் சீரழிச்சிடும் யார் அவங்க அவங்க சொல்லணும் அரசியல்வாதி வந்து மக்களுக்காக வந்தவங்க மக்கள் சேவைக்காக வந்தவங்க அப்போ பெண்கள் எப்படி இருக்கணும் பெண்களுக்கு அட்வைஸ் யாராவது ஒரு அரசு பேசுகிறாங்களா குடியை பற்றி வேறு பேசுகிறாங்களா யாராவது ஒரு அரசு இப்போ ஒரு யாராவது அரசு பற்றி ஜாதி உடனே சொல்கிறாங்களே எத்தனை படங்கள் நம்ம நம்ம திரைப்படம் வருது ஜாதி கூடாது ஜாதி ஒழிக்கணும் எல்லாரும் சமம் எல்லா சமங்கிறது எத்தனை சமம் சொல்லிக்கிருக்கோம் யாராவது ஒரு ஆசீர்வாதி நாங்கள் ஜாதி ஒழிப்போம் சொல்கிறாங்களா சொல்ல மதம் நம்ம எம்மோ சம்மதம் கூட எத்தனை படம் வந்துட்டு இருக்கு அரசியல் சொல்லுவாங்களா இன்னைக்கு அரசியல்வாதிகள் சொல்ல வேண்டியது ஆன்மீகவாதி சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே இன்னைக்கு சொல்லிக்கிறது நம்ம சினிமா சொல்லிக்கிட்டு குடிக்காத பெண்ணை கெடுக்காத அம்மா மதி அப்பாவை மதி நட்பு மதி எல்லாத்தையும் எங்கள் சினிமா தான் சொல்லிக்கிட்டு இருக்கு ஆனால் எங்கள் சினிமா கரங்க உங்களுக்கு கூத்தாடி நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அரசு நல்ல விஷயம் யாரும் நீ சொல்லி அவனுக்கு குறை சொல்கிறது இவன் அவனுக்கு குறை சொல்கிறது நீ நீ இவ்வளோ இவ்வளோ ஊழல் பண்ணலையா நீ நீ இவ்வளோ ஊழல் பண்ணலையா இன்னைக்கு யாராவது அரசில் வந்து நல்ல விஷயம் யாராவது சொன்னாங்க மேடையில் பேசுகிறாங்களா நல்ல விஷயம் போய் இங்கே சினிமா தாங்க இங்கே சினிமா மாதிரி உயர்ந்த உலகத்தில் எதுவுமே இல்லைங்க ஒரு அரசியல்வாதிகள் அரசியல் குடும்பத்தில் வந்து அரசியல்வாதிகளோ இங்கே சினிமாவுக்கு வருவாங்க நடிப்பாங்க பண்ணுவாங்க யாராவது சினிமா அரசியல் எதையும் நடிக்க வேணும்னு கேட்டு கேட்க மாட்டோம் நாங்கள் கேட்குறோமா எத்தனை காலமாக நம்ம எத்தனை அரசியல் வந்திருக்காங்க கேட்குறோம் கேட்க மாட்டோம் ஆனால் சினிமாவில் இருந்து ஒருத்த அரசியல் போயிட்டா கூத்தாடியாக வராங்க அப்போ அரசியல்வாதி நீங்கள் நடிக்க வந்தால் நாங்கள் ஏற்றுக்குவோம் சினிமாக்காரன் அரசியலுக்கு வந்தால் நீங்கள் நீங்களே ஏற்றுக்க மாட்டீங்க உதயகுமார் சொன்னார்ல பக்கத்தில் எதுக்கு ஏன் பிள்ளைங்க ஏன் கூச்ச புரிய ஏன் உள்ள கட்டம் கட்டுறீங்க நான் எதுக்கு சொல்றேன்னா நாங்கள்தான் நல்லது சொல்றோம் நீங்க ராஜேல சொல்றாரு பெண்ணை நீ பாதுகாப்பாரு ஒரு பெண்ணு பாதுகாப்புக்கான ஒரு படம் தான் இந்த படம் இதை நீங்க சொல்றீங்களா ஆமா கூத்தாடுதான் இப்ப இல்ல இந்த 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 வார்த்தை இப்ப இல்ல இது காயங்காலமா கெட்டுதான் இருக்கும் ஆனால் ஆண்டுட்டு தான் இருப்போம் கலைஞர் முதல்ல கூத்தாடி நாடகத்தில் முதல்ல பெண் வசம் போட்டார் எம்ஜிஆர் கூத்தாடி தான் நாங்கள் கூத்தாடி பெருமையாக சொல்லுவோம் நாங்கள் ஏன்னா நான் நல்லா சொல்லிக்கிருக்கோம் எம்ஜிஆர் சொல்ல எம்ஜிஆர் எம்ஜி எம்ஜிஆர் என்ன எம்ஜிஆர் படம் பார்த்து எத்தனை தாய் பசம் வந்துச்சு எம்ஜிஆர் படத்தை பார்த்து எத்தனை பேர் அம்மா காலில் விழுந்து கும்பிட்டான் எம்ஜிஆர் படத்தை பார்த்துட்டு எத்தனை பேர் அம்மா தெய்வம் நினைச்சான் அவங்களை கூத்தாடி அப்பா அம்மா மதிக்காமல் ரோட்டில் விட்டு விட்டு இருக்க உங்களுக்கு உங்களுக்கு வேர்ந்தவீங்க எம்ஜிஆரும் கூத்தாடி தான் அடுத்த ஜெயலலிதா வந்தாங்க அவங்களும் கூத்தாடிங்க அவங்க கூத்தாட்டி தான் புரட்சி கலெக்டர் விஜயகாந்த் வந்தார் அவரும் கூத்தாடி தான் விஜய் சார் ஆசிலர் வந்திருக்காரு நீங்கள் அவரும் கூத்தாடன்னு சொன்னீங்க நீங்கள் கூத்தாடு கொஞ்சம் சொல்லிட்டே இருப்பிய எங்களுக்கு அது இல்லை நாங்கள் கூத்தாடு பெருமை நடக்கும் என்னென்னா கூத்தாட்டிங்களாம் வந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த இயல்பாக சொல்லாதீங்க கூத்தடைங்கிறது பெருமையான வார்த்தை அதை நீங்கள் இழிவுபடுத்தாதீங்க குத்தடங்க ஏன் வந்தாங்க குத்தடங்க வந்துட்டாங்க அப்படிலாம் யாரும் நீங்கள் இழிவுபடுத்தாதீங்க கூத்தடைக்கு ஒரு தொழில் எப்படி ஒரு ஜாதியை குறிப்பிட்டு இழிவாக பேச எவ்வளோ பெரிய தப்போ அதே மாதிரி கூத்தடைங்கிற தொழிலை இழிவாக யாராவது பேசுனா மிகப்பெரிய தப்பு அது கண்டனத்துக்குரியது நான் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னா சினிமா தான் நல்ல விஷயங்களையும் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம் சினிமாவை ஓப்பனிங் இல்லையா சென்சார் பொறுக்கும் முன்னாடியே வாய்ஸ் வரும் குடி போகுது உடல்நேடு புகைப்பிடித்தல் புற்றுமை உண்டாக்கும் எல்லாரும் சினிமாவில் எல்லா சினிமாவிலேயும் வருஷத்தில் நூற்றி ஐம்பது படத்துக்கு மேலே வந்துச்சுன்னா நூற்றி ஒம்பது படத்துலையும் நாங்கள் சொல்லுவோம் ஃபஸ்ட்டு பிகினிங்கே குடி குடியை கெடுக்கும் புயப்படிப்பது புற்றுநோய் உண்டாகும் அரசியல் யாரோ சொல்லியிருக்கீங்களா நீங்கள் என்ன வந்து எங்களை கூத்தாட்டீங்கன்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்க ஒவ்வொரு அரசியல் மூலமும் மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை சொல்லுங்கள் உங்களுக்கு மக்கள் மக்களுக்கு நாங்கள் ஒத்துக்குறோம் இதை சொல்லிட்டு ஆரம்பிங்க இருக்கட்டும் இல்லை மன அமைச்சராக இருக்கட்டும் எம்எல்ஏ இருக்கட்டும் ஒரு கூட்டத்தில் அன்னைக்கு எந்த கூட அன்னை யார் பெரியவங்களோ அவங்க இதை இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் மீட்டிங் ஆரம்பிங்க ஆமா அங்கேயும் அங்கேயும் நீ சொல்ற மாதிரி குவார்டர் பிரியாணி வாங்கி கொடுத்து கொடுத்த கொண்டு கொண்டு வராங்க அவங்க சொல்லுவாங்க எல்லா வகையிலையும் சினிமாக்கார சிறந்தவங்க நாங்க தான் நல்லது சொல்றோம் ஏதோ ஒரு சில படம் வந்து தப்பான படம் இருக்கலாம் அதுக்காக ஒட்டு சினிமா நீங்க பண்ணக்கூடாது அதனால திரை உலகம் இன்னைக்கு யாரும் கேவலம் நினைக்காதீங்க அரசியல் உதவி விட சினிமா மேல் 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 நன்றி வணக்கம்